Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப பேர் வந்து cooperative face to face interview attend பண்ண போகிறீங்க பத்தொம்போதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி. நம்மளோட வியூவர்ஸ் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்தது, ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூவில் என்ன மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் ஒன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம் இதே சேனலில். அதிலே வந்து பார்த்திங்கன்னா set of frequently asked questions வந்து நம்ம லிஸ்ட் டவுன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதே ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பார்ட் டூவை பாருங்கள். நம்ம சேனலில் முதன் முறையாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களோட சப்ஜெக்ட், அதாவது உங்க நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜர் வந்து டெஃபினட்டாக ஒரு சில கொஷின்ஸ் கேட்கப்படும். ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கட்டாயம் கேட்பாங்க. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸை வந்து ஒருத்தவங்க மேஜர் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. What are all the input devices அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இன்புட் டிவைசஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து மேஜர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால இந்த கொஷின்ஸ் இருக்குது. இப்போ mouse, keyboard, joystick, light pen, microphone, barcode reader இதெல்லாமே வந்து சர்டன் இன்புட் டிவைசஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா who is the current president of India அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இப்போ இருக்கிறனால கரண்ட் பிரசிடென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் தான் கரண்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா who is the previous president of India அப்படின்னு கேட்குறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா what are all the principles of cooperative. So கோஆப்ரேட்டிவில் பிரின்சிபலை பற்றி கேட்குறாங்க. இது டெஃபினட்டாக கேட்கப்படும். ஏன் அப்படின்னா இப்போ இதில் மொத்தம் இந்த கொஷின்ஸ் கேட்ட உடனே நீங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா மொத்தம் எத்தனை பிரின்சிபல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து ஒவ்வொரு பிரின்சிபலும் என்னன்றதை சொல்லணும். அதை பற்றின சின்ன சின்ன ப்ரீஃப் கேட்டாங்கன்னா சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா அவங்க உங்ககிட்ட கேட்கலாம், ஃபஸ்ட் பிரின்சிபல் என்ன, தேர்ட் பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் ஆர்டராக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் பிரின்சிபல் என்னென்னா வாலண்டரி அண்ட் ஓப்பன் மெம்பர்ஷிப், கட்டுப்பாடற்ற மற்றும் திறந்த உறுப்பினர்கள். அடுத்து டெமோக்ராட்டிக் மெம்பர் கண்ட்ரோல் என்ன பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களின் ஜனநாயக கட்டுப்பாடு. மெம்பர்ஸ் எக்கனாமிக் பார்ட்டிசிபேஷன், உறுப்பினர்களின் பொருளாதார பங்கேற்பு. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா அட்டானமி அண்ட் இண்டிபெண்டன்ஸ், சுயாட்சி மற்றும் சுதந்திரம். அடுத்து எஜுகேஷன், ட்ரைனிங் அண்ட் இன்ஃபர்மேஷன், கல்வி, பயிற்சி மற்றும் தகவல். அடுத்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேஷன் அமங் கோஆப்ரேட்டிவ்ஸ், கூட்டுறவு சங்கங்களின் ஒத்துழைப்பு. அடுத்து கன்சர்ன் ஃபார் கம்யூனிட்டி, சமூகத்திற்கான அக்கறை. ஸோ இதுதான் வந்து செவன் பிரின்சிபல்ஸ் கட்டாயம் கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு ஆர்டரில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா who is the cooperative minister in Tamil Nadu? So தமிழ்நாடோட cooperative minister யாருன்னு கேட்குறாங்க. ஸோ கேஆர் பெரியகருப்பன். இது தெரியாமல் போயிடவே போயிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா who design the cooperative flag அப்படின்னு கேட்குறாங்க. It is designed by Charles. அடுத்து கோஆப்ரேட்டிவ் ஃப்ளாக் என்னத்தை குறிப்பிடுது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதோட இது பார்த்தீங்கன்னா யுனைட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்றதான் கோஆப்ரேட்டிவ் ஃப்ளாக் வந்து சொல்லுது. அடுத்து மிக முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ், இது தெரியாமல் போயிடவே கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே கோஆப்ரேட்டிவ் பற்றி தான் ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம், இன்டர்வியூ போக போகிறோம். ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் மினிஸ்டரு, ஸோ கோஆப்ரேட்டிவோட லோகோ என்ன, கோஆப்ரேட்டிவோட ஃப்ளாக் என்ன சொல்லுது, அதில் எத்தனை கலர் இருக்குது, ஒவ்வொரு கலரும் என்னென்னலாம் சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோஆப்ரேட்டிவ் ஃப்ளாகில் எத்தனை கலர் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ டோட்டலி செவன் கலர் இருக்குது. அது வந்து ரெயின்போ கலர் தான். அது என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது சீக்வன்ஸாக சொல்லணும். ஒன்று டாப் டு பாட்டம் சொல்லணும், இல்லை பாட்டம் டு டாப் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டம் டு டாப் சொல்கிறோம். ஏன்னா நம்ம விப்ஜர் அப்படின்னு சொல்கிறத ஒரு மனப்பாடமாக வச்சுக்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். நீங்கள் டாப்லேருந்து பாட்டம் வரையும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொல்கிறப்ப தெளிவாக சொல்லுங்கள். ஸோ மேலிருந்து கீழ் இல்லை கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம கீழிருந்து மேல் சொல்கிறோம். Violet, indigo, blue, green, yellow, orange and red. So இதுதான் வந்து கோஆப்ரேட்டிவ் ஃப்ளாகில் இருக்கக்கூடிய கலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்து இந்த ஒவ்வொரு கலருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, அதையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரேஜ், தைரியம். ஆரஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷன் ஆஃப் பாசிபிலிட்டிஸ். எல்லோன்னு பார்த்தீங்க அப்படின்னா represents the challenges that green has handled. அடுத்து க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத், சேலஞ்சஸ். ஸ்கை ப்ளூ பார்த்தீங்கன்னா குளோபல் யூனிட்டி. டார்க் ப்ளூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் ஃப்ரம் கோஆப்ரேஷன். வயலட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். ஒவ்வொரு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலரும் என்னென்ன சொல்லுதுன்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். இப்போ நம்ம பார்த்ததே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு டு பத்து கொஷின்ஸ் பார்த்துருப்போம். இந்த கொஷின்ஸ் டெஃபினட்டாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கட்டாயம் கேட்கப்படும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் இன்னொரு டைம் கூட பார்த்துக்கோங்க, அதை மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதேமாரி இன்னும் சில கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்ட் த்ரீல பார்ப்போம். ஸோ பார்ட் ஒன்று ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியாச்சு, அதை யார் யாரெல்லாம் பார்க்கலையோ அதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. பார்ட் டூ இப்போ நம்ம பார்த்தாச்சு, பார்ட் த்ரீ அடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது வந்து கொஷின்ஸில் டவுட் இருக்குன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ஸில் நீங்கள் போடுங்க, அது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க, அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.